ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய மட்டன் குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க, இது சட்டுன்னு எப்படி செய்கிறதா அப்படிங்கிறத டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு எல்லாத்தையுமே நல்லா பொரிய விட்டுடலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பெரிய சைஸாக இருக்கிற பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை கை வச்சு இந்த மாதிரி நல்லா உதுத்தி விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். வெங்காயம் வந்து ரொம்ப நம்ம பிரியாணிக்கு ரொம்ப ப்ரௌன் கலரில் வதங்குற அளவுக்கு வதங்க தேவையில்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்துட்டு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவு மசாலா வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட கரம் மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு மூணு நல்லா பழுத்த தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நான் வந்து தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி மேஷ் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். மட்டன் வந்து எப்போவுமே நீங்கள் வாங்கும்போது கொஞ்சமாக எலும்பும் கொஞ்சமாக கொழுப்பும் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி பீசஸ் சேர்க்கும் போது தான் வந்துட்டு குழம்பு நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டன் பீசஸையும் உள்ளே சேர்த்திட்டு நல்லா அந்த மசாலாவோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கறியில் அந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு அந்த ஆயிலும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மட்டன்லேருந்து லைட்டாக தண்ணியுமே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மட்டன் சீக்கிரமாக வேகிறதுக்காகவும் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காகவும் நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் ரொம்ப புளிக்காத தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்க்கும் போது உங்களுக்கு மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். கூடவே வந்து ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு இப்போ குக்கரோட மூடி போட்டு நம்ம விசில் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ விசில் வர்றதுக்குள்ளார இன்னொரு சைடு வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு, கூடவே வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் பொட்டுக்கடலை இல்லை பாதாம் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருங்க.
இப்போ பாருங்கள், விசில் வந்து நல்லாவே ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த குழம்பு இப்படி சாப்பிடவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பட் ஒரு மூணு நாலு பேர் மட்டும்தான் சாப்பிட முடியும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நைட்டுக்குமே, அதாவது ரெண்டு நேரத்துக்குமே சேர்த்து நம்மளால் சாப்பிட முடியும். ஸோ வந்து நான் இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். தேவைப்படாதவங்க கண்டிப்பாக நீங்கள் எது ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையுமே கொஞ்சமாக நறுக்கி மேலே தூவி விட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். உங்களுக்கு ஆயில் எல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே நல்லா ரெட் கலரில் வரும். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.